பூச்சூடி பொட்டிட்டு ஆடை ஆபரண எல்லாம் அணிவித்து பேர்வமுடி வந்து அக்கறையிலிருந்து இக்கறைக்கு இனி அழைத்து வந்து போஞ்சோல என்ற இடத்தில் வைத்து என்ன அலங்காரம் செய்தார்களோ என்னென்ன நகைகள் புட்டினார்கள்ளோ என்னென்ன ஆடைகள் அணிவித்தார்கள் அத்தலேயும் வைத்துவிட்டு எப்படமொருமட்ட அண்ணா அப்படியே பட்டாடை எடுத்து வந்து என் பரம்பரை உள்ள அளவும் உனக்கு சூட்டிவிட்டார் சின்னாளி வடக்கு திரு அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ முத்தாளம்மன் ஸ்ரீ பகவதி அம்மன் ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ பட்டாளம்மன் திருக்கோவில் இருபத்தி ஏழாம்